எங்களுக்கு கால்கட்ட பரிசு ரூ. 3000 மதிப்புள்ள கோப்பை வழங்கும் அண்ணன் பி செங்கோட்டையன் எக்ஸ் ஆர்மி ஆடையூர் அவர்களை இப்போட்டியை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பனியன் அடிச்சிருக்கானுங்க பாரு, யூனிஃபார்மா போட்டிருக்கானுங்க பாரு, 7 ஸ்டீலர்ஸ்னு. நடுவர்கள் அதுக்குள்ள ஓடி ஓடி போயிடுறாங்க. அவங்க இருக்கிறதே கேம் உள்ள வந்துருச்சு. வெயிட் பார்க்க போனாங்களோ? ஒரு டைம் இளங்காலைன்னு ஆடுறாங்க, ஒரு டைம் MRS ஆடுறாங்க.
எப்படி எடுத்துக்கிறாங்க?
இப்பொழுது இந்த போட்டியினை தொடங்கி வைப்பதற்காக Thiru P Sengottaiyan ex army Adaiyur அவர்களை வருக வருக அவர்களுக்கு பி குமரவேல் அவர்கள் பொன்னாடை போர்த்திக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பக்கம் டெக்கிள் பண்றதுக்கு அந்த பக்கம் பண்ணிட்டு குறைக்கிறது வழி எச்சு பண்ணி.
ஃபைனல் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு. சின்ன பசங்க பரவாயில்ல, இவங்கெல்லாம் முன்னாடியே போட்டிருக்கலாம். சின்ன டீம்
இதனை
எப்படி தைரியமா போய் அடிச்சிருக்காங்க.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் கலைவேந்தன் காவேரிப்பட்டி, தமிழ் பாய் செட்டிமாங்குறிச்சி.
இந்த ஊர்ல எப்பவுமே அப்படிதான். மூணாவது நாள் காலையில கெஸ்ட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபைனல் நடத்துவாங்க. வருஷம் வருஷம் அப்படிதான் நடக்கும். பயப்படாம நிக்கிறானுங்க பாரு. இந்த ஆங்கில செடி இது எல்லாமே பரவாயில்ல. சின்ன பசங்களா இருந்தாலும் பார்க்காத, நீ இந்த ஒன்றரை வேலையை மட்டும் பாடுறாடி. கேமரா
<laughs>
எங்களுக்கு சிறப்பு நன்கொடை ரூ. 2000 வழங்கிய திரு பி விஜயகுமார் பாமக மேற்கொன்றிய சமூக ஊடக பேரவைத் தலைவர் ஆடையூர் எடப்பாடி அண்ணா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
என்ன சின்ன பையங்களை அனுப்பாம இவரே ரைடு போயிட்டு இருக்கிறாரு சின்ன பசங்க டீமுக்கு. ஏ தம்பி அங்கிட்டு போங்கப்பா. அண்ணா ஏன்னா யாராவது சின்ன பசங்களை இறக்கி விட்டு அவங்கள ரைடு விடுங்கண்ணா. அவரை ஏன்னா விடுறீங்க? சின்ன பசங்களை யாராவது இறக்கி விட்டு அவனை ரைடு விடுங்கண்ணா. டீமுக்கு தகுந்த மாதிரி பிளேயர் அனுப்பிச்சு விடுங்கண்ணா. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளேயர் அனுப்பிச்சு விட வேண்டியதானே. ஜெயிக்கிறது ஜெயிச்சுட்டு போங்க, விளையாடுற சின்ன பசங்களை அனுப்பிச்சு விடலாம்ல. இது எப்படி இருக்கு பாக்குறதுக்கு? ஆடிட்டு இருக்காரு பரபரப்பா.
கடைசி 4 நிமிடங்கள். Time out.
அதை மாத்தி விடுங்கண்ணா. சின்ன பசங்கள்லாம் உள்ள விட்டு ஆட விடுங்கண்ணா. ஏன்னா இவங்க இப்படி ரவுண்ட் போட்டது தப்பு.
எங்களுக்கு
கடைசி 3 நிமிடம்.
எங்களுக்கு நான்காம் பரிசுக்கான 8000 மதிப்புள்ள வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு கே சேவியப்பன் குடிமானூர் ஆடையூர் அண்ணா அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு நான்காம் பரிசுக்கான ரூ. 8000 மதிப்புள்ள வெற்றி கோப்பை வழங்குபவர் கே சேவியப்பன் குடிமானூர் அண்ணா அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஜேகே காலேஜ் வந்திருந்தாங்க, ஆனால் ஃபர்ஸ்ட் ரவுண்டு விட்டுட்டாங்க நண்பா. ஒரு பாயிண்ட்ல விட்டுட்டாங்க. உள்ளூர் டீமோட தான் போட்டிருந்தாங்க, ஆனால் தோத்துட்டாங்க ஒரு பாயிண்ட்.
கடைசி ஒரு நிமிடம்.
இது ஃபர்ஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டு ரெண்டுமே.
நான் ஆட்டம் முடிவுற்றது. இதனை அடுத்து கலைவேந்தன் காவேரிப்பட்டி, தமிழன் செட்டிமாங்குறிச்சி. தங்கதுரைண்ணா, தங்கதுரை அண்ணா, எக்கோ எக்கோ எக்கோ. ஹலோ.